உண்மை பொய் ரெண்டு விஷயமும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இருக்கிறது. உண்மை என்பது மாறாதது, அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. உதாரணமாக காற்று, அது உண்மை இருக்கிறது, அசைகிறது, புயல் வருகிறது, தென்றலும் வருகிறது, அது காற்று, இயற்கை, அது உண்மை, எல்லோருக்கும் தெரியக்கூடியது தானே, அது உண்மை. ஆனால் பொய் என்பது கட்டுமானம், ஒரு கதைதான். பொய் என்பது உண்மைக்கு புறம்பானது. உண்மைக்கு புறம்பாக இருப்பதெல்லாம் பொய் தான். அதாவது எப்போ எல்லாருக்கும் 4 கால் உண்டு, அதுக்கு 3 கால், அவரை நான் பார்த்தேன் அவருக்கு 3 கால் தான் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது பொய் தான். சிலருக்கு 5 விரல் ஒவ்வொரு கையிலும் இருக்கும், காலிலையும் இருக்கும். சிலருக்கு 6 இருக்கும், அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க சிலர். அதுவும் உண்மைதான், அதில் பொய் எதுவும் இல்லை. ஏன் 6 விரல் வந்ததுன்னு பொய்யெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் திருக்குறள் இந்த பொய்யை பற்றி ஒரு குறள் எழுதியுள்ளார். அந்த குறளை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லப் போகிறேன். பொய் சொல்லலாமா வேண்டாம் என்றால் சொல்லலாம். எப்பொழுது என்றால் அந்த பொய்யினால் ஏதாவது நன்மை ஏற்படும் என்றால் நீங்கள் பொய் சொல்லலாம் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த குறளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். பொய்மையும் வாய்மையிடத்து, அதாவது பொய் உண்மைக்கு சமம். பொய்மையும் வாய்மை என்றால் உண்மை. பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த அப்படின்னா எந்த குற்றமும் இல்லாத, புரை தீர்ந்த நன்மை நல்லது பயக்குமெனின் விளையும் உண்டாகும் என்றால், விளையும் என்றால் நீங்கள் பொய் சொல்லலாம். அதற்கு ஒரு கதையும் சொன்னார்கள். அதாவது ஒருவனை கொலை செய்வதற்காக, அது தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு காரணத்திற்காக அவனை விரட்டி கொண்டு போகிறார்கள். அப்பொழுது ஒருவர் பார்க்கிறார். அவர் என்ன பண்ணுறார், அவனை எப்படியும் கொன்னுடுவாங்க, அதனால் அவரை கொண்டு போயிட்டு ஒரு மறைவாக அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்காரு. அப்போ கொலை செய்கிறவன் வரான், பார்க்குறான். இவரை பார்த்த உடனே, நீங்கள் இப்போ ஏதாவது ஒருத்தனை விரட்டிட்டு வந்தானே பார்த்தீங்களா அப்படின்னா, அப்படியா, நான் பார்க்கவே இல்லையே, எனக்கு தெரியாத, இந்த பக்கமாக போங்க அப்படின்னு கை மாட்டி விட்டுருவாங்க. அதுதான் அந்த பொய். அப்போ அவனுடைய அந்த உயிருக்கு அவனுக்கு காப்பாற்றி விடுவார். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். இப்போ அவனுக்கு இன்னைக்கு தப்பிச்சுக்குவான், அடுத்த நாள் பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பொய்யை சொல்லி அவனை அந்த கொலை பாவத்திலிருந்து, கொலை குற்றத்திலிருந்து அவனை காப்பாற்றி விட்டார். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய குறளின் உள்ள மறைந்திருக்கக்கூடிய ஒரு கருத்து. எனவே அதுக்காக நான் எப்போவுமே பொய் சொல்லலாம் அப்படிங்கிறது இல்லை. பொய் சொன்னால் மாட்டிக்குவோம், தண்டனை கிடைக்கும். ஆனால் இது போல புரை தீர்ந்த நன்மை பயக்கும் என்றால் நீங்கள் பொய் சொல்லலாம். அதற்கு எல்லா நேரத்திலையும் அல்ல, உங்களுக்கு எப்பொழுதாவது தான் அப்படி வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் பொய் சொல்லலாம். எனவே இந்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், திருக்குறளை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.